இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Chengalpattu மாவட்டம் மதுராந்தகம் அருகே மின் கம்பங்களை ஏற்றிச் சென்ற டிராக்டரில் பயணித்த பள்ளி மாணவர் விபத்தில் சிக்கி பரிதாபமாக உயிரிழந்தார். மதுராந்தகம் அருகே உள்ள அச்சிறுபாக்கத்தில் இருந்து ஏலப்பாக்கத்திற்கு மின் கம்பங்களை ஏற்றிச் சென்ற டிராக்டரில் பதினோராம் வகுப்பு மாணவர்கள் மூன்று பேர் பயணித்தனர். அப்போது டிராக்டர் முட்புதரில் கவிழ்ந்து விபத்திற்குள்ளானது. இதில் படுகாயமடைந்த பள்ளி மாணவர்கள் அபிஷேக், ரோஹித் மற்றும் டிராக்டர் ஓட்டுநர் அசோக்குமார் ஆகியோர் சிகிச்சைக்காக செங்கல்பட்டு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இதில் சிகிச்சை பலனின்றி மாணவர் அபிஷேக் உயிரிழந்தார். மற்றொரு மாணவர் ரோஹித், டிராக்டர் ஓட்டுநர் அசோக்குமார் ஆகியோர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இச்சம்பவம் குறித்து அச்சிறுபாக்கம் போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Janam யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.